ஓம். Agam Arivoma யூடியூப் சேனலில் நான் உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணி. கதை கேட்போமா பகுதியில் இன்று ஒரு குடும்பத்தில் பிரச்சனை வருகிறதென்றால் ஒருவருக்கொருவர் அனுசரித்து விட்டு கொடுத்து ஒற்றுமையாக இருந்தால் பிரச்சனைகள் குறையும் என்று முன்னோர்கள் சொல்லி வைத்தார்கள். இன்றைக்கு குடும்பத்தில் வரும் பிரச்சனைகளுக்கு இந்த வார்த்தை தீர்வாகுமா என்று பார்ப்போம். இந்த வார்த்தை தீர்வு ஆகாது. ஏனென்றால் அவர்கள் சொன்ன அர்த்தம் வேறு, நாம் செயல்பாட்டில் எடுத்துக்கொண்ட அர்த்தம் வேறாக இருக்கிறது. இன்றைக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒருவர் தான் விரும்பிய விஷயம் தனக்கு நிறைவேற வேண்டும் என்று செயலில் ஈடுபடும் போது அது தனக்கு எந்த அளவுக்கு நன்மையை செய்யும், நன்மையை செய்யாது என்று யோசிப்பதெல்லாம் இல்லை. விருப்பப்பட்ட விஷயம் நடைபெற வேண்டும், அதற்காக எதை வேண்டுமானாலும் செய்யலாம் என்ற சுயநலத்தில்தான் செய்கிறார்கள். தனது விருப்பம் நிறைவேறுவதற்கு பல காரணங்களை சொல்லி அதை நியாயப்படுத்துகிறார்கள். அதனால் குடும்பத்தில் உள்ள மற்றவர்களும் பாதிக்கப்படுவார்கள். மற்றவர்களும் இதுபோல் தங்களுக்குண்டான ஆசைகள் நிறைவேறுவதற்கு அவர்களுக்கு தகுந்தது போல் காரணங்களை சொல்லி நியாயப்படுத்தினால் பிரச்சனைகள் மென்மேலும் வளர்ந்து கொண்டுதான் போகும். இப்படிப்பட்ட பிரச்சனைகள் எப்போதுமே தீராது. குடும்பம் என்பது தனிப்பட்ட ஒரு நபரின் ஆசாபாசங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு அல்ல. இன்றைக்கு வரக்கூடிய பெரும்பான்மையான துன்பத்திற்கு காரணம் நம்முடைய தேவையற்ற ஆசைகளும் சுயநல போக்கும் தான் காரணம். இதற்கு மகாபாரதத்தில் உதாரணமாக ஒரு கதையை சொல்லலாம். மகாபாரதத்தில் பாண்டவர்களும் கௌரவர்களும் பால்ய பருவத்திலிருந்து இளமை பருவம் எய்திய போது அவர்கள் போர்க்கலை பயிற்சிகளில் தேர்ச்சி பெற்று சிறந்தவர்களாக விளங்கினார்கள். அஸ்தினாபுரத்து அரசனான திருதராஷ்டிரன் தனது தம்பி பிள்ளைகளான பாண்டவர்களுக்கும் தனது பிள்ளைகளான கௌரவர்களுக்கும் ராஜ்யத்தை பிரித்து கொடுத்தார். வறட்சியான செழுமையில்லாத இந்திரபிரஸ்தம் என்னும் பகுதியை பாண்டவர்களுக்கு திருதராஷ்டிரன் பிரித்து கொடுத்தார். பாண்டவர்களும் அதை மனமுவந்து ஏற்றுக்கொண்டார்கள். அர்ஜுனன் கிருஷ்ணனின் துணையுடன் அஸ்திர வித்தையாலும் தனது பராக்கிரமத்தாலும் அந்த பூமியை சமன்படுத்தி செழிப்புடையதாகச் செய்தான். கிருஷ்ணன் தேவ சிற்பியான விஸ்வகர்மாவை அழைத்து இந்திரபிரஸ்த பிரதேசத்தில் அரண்மனையும் மாட மாளிகையும் அமைத்து பெரிய நகரத்தை ஒன்றை உருவாக்கி தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதன் பேரில் விஸ்வகர்மாவும் இந்திரபிரஸ்த நகரத்தை உருவாக்கினார். சகல சௌகரியங்களுடனும் விசித்திர வினோதமான அதிசயங்கள் நிறைந்த நகரமாக அதை விஸ்வகர்மா உருவாக்கினார். நகரம் அமைத்த பின் அர்ஜுனன், பீமன், நகுலன், சகாதேவன் இவர்கள் அனைவரும் சென்று தர்மபுத்திரனிடம் தாங்கள் மகாராஜா பதவிக்கு உரிய அஸ்வமேத யாகத்தை செய்யுங்கள் என்று ஆலோசனை சொல்கிறார்கள். தர்மபுத்திரனும் கண்ணனை கலந்தாலோசித்து அஸ்வமேதம் யாகம் நடத்துவதற்காக உண்டான ஆயத்தங்களை ஏற்பாடு செய்கிறார். அஸ்வமேத யாகம் நடைபெறும்போது மற்ற அனைத்து அரசர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்படுகிறது. அதுபோலவே தனது பெரியப்பா பிள்ளைகளான கௌரவர்களுக்கும் பாண்டவர்கள் அழைப்பு விடுக்கிறார்கள். இந்திரபிரஸ்தம் வந்த துரியோதனனுக்கு இந்திரபிரஸ்த நகரத்தை பார்த்ததும் பெரும் ஆச்சரியமும் பொறாமையும் ஏற்படுகிறது. இவ்வளவு சிறப்பாக ஒரு நகரம் கட்டமைக்கப்பட்டு இருக்கிறதே என்று அரண்மனைக்குள் செல்லும்போது ஒரு இடத்தில் நீர் இருப்பது போல தோன்றுகிறது. அதனால் தனது கீழாடையை முழங்கால் வரை தூக்கி பிடித்தபடி நடக்கிறான். ஆனால் அந்த இடம் நீர் இருப்பது போல் தோன்றுமே தவிர நீர் இருக்காது. இப்படி துரியோதனன் நடந்து வருவதை பார்த்து உப்பரிகையில் இருந்த திரௌபதி கேலியாக சிரித்து விடுகிறாள். இது துரியோதனனுக்கு அவமானமாக போய்விடுகிறது. இன்னொரு அறைக்கு செல்லும்போது அங்கு நீர் இருப்பது போல அந்த அறையிலும் தெரிகிறது. இங்கு நீர் இருக்காது என துரியோதனன் வேகமாக நடக்க அங்கு நீர் இருந்து அதில் விழுந்து விடுகிறான். இது இன்னும் பெருத்த அவமானமாகப்படுகிறது. இப்படி இந்திரபிரஸ்த நகரத்தை சுற்றி பார்த்துவிட்டு துரியோதனன் அஸ்தினாபுரம் திரும்புகிறான். தர்மபுத்திரன் மகாராஜா என்று பட்டாபிஷேகம் செய்யப்படுவதற்கு முன் சிசுபாலன் கண்ணன் கையால் மரணமடைந்ததும் போன்ற சங்கடமான விஷயங்கள் நடக்கிறது. அதனால் மகாராஜா பட்டாபிஷேகம் முடிந்து அனைவரும் விடைபெற்று செல்லும்போது தர்மபுத்திரன் வியாசரை அழைத்து அவரிடம், தற்போது நடந்த தொந்தரவுகளோடு இனிமேல் தொந்தரவு நடைபெறாதா அல்லது மீண்டும் தொந்தரவு கீது வருமா என்று கேட்க வியாசர், மகனே, இதற்கு மேல்தான் தொந்தரவுக்குண்டான காலமே ஆரம்பிக்கிறது. மிகவும் சிரமமான காலகட்டங்களில் வாழப்போகிறீர்கள். கவனமுடன் இருங்கள். எதையும் நாம் மாற்ற முடியாது என்று சொல்லிவிட்டு செல்கிறார். அப்போது தர்மபுத்திரன் தனது தம்பிகள் நால்வரையும் அழைத்து, வியாசர் நமக்கு இதற்கு மேல்தான் சிரமமான காலகட்டம் இருக்கப் போகிறது என்று சொல்கிறார். எப்படிப்பட்ட சிரமமான காலகட்டம் வந்தாலும் ஒற்றுமையுடன் இருந்து அதை வெற்றி கொள்ள வேண்டும் என்று சபதம் மேற்கொள்கிறார்கள். இது இல்லாமல் தர்மபுத்திரன் வேறொரு சபதமும் செய்கிறார். அது என்னவென்றால், யாராவது ஒரு விஷயத்தை கேட்டு மறுத்தால் தானே பிரச்சனை, மறுக்காமல் செய்துவிட்டால் பிரச்சனை இல்லை அல்லவா? அதனால் யாராவது ஒரு விஷயத்தை கேட்டால் கோபம் கொள்ளாமல் முடிந்தவரை செய்து விடுவதென்று உறுதி பூணுகிறார். இந்திரபிரஸ்தத்திலிருந்து அஸ்தினாபுரத்துக்கு சென்ற துரியோதனனுக்கு மனம் பொறுக்கவில்லை. நகரத்தை பார்த்த பொறாமையும் தான் திரௌபதியால் அவமானப்படுத்தப்பட்ட கோபமும் அதிகரித்து கொண்டே போகிறது. எப்படியாவது சூழ்ச்சி செய்து அந்த நகரத்தை தன்வசம் ஆக்கிவிட வேண்டும் என்று திட்டமிடுகிறான். கர்ணன் சொல்கிறான், படையெடுத்து சென்று நாம் அஸ்து இந்திரபிரஸ்தத்தை வென்றுவிடலாம் என்று. சகுனி சொல்கிறார், அறியாமையால் பேசாதே கர்ணா, பாண்டவர்கள் நம்மை விட வலுமிக்கவர்களாக இருக்கிறார்கள். போர் தொடுத்து அவர்களை நாம் வெல்ல முடியாது. தந்திரத்தால் தான் நாம் அவரை வென்றாக வேண்டும். அதற்கு நான் ஒரு உபாயம் சொல்கிறேன் என்று சகுனி யோசித்துவிட்டு, நாமும் ஒரு சபா மண்டபம் கட்டுவோம், அதில் சூதிற்கான மண்டபமும் கட்டுவோம். இவ்வாறு சூதாடுவதற்குண்டான மண்டபம் கட்டி அதற்கு ஒரு அரசரை அழைத்தால் அவர் மறுக்காமற் வந்தாக வேண்டும் என்பது அரச நியதி. அதனால் சூதாடுவதற்குண்டான மண்டபத்தை கட்டி தர்மபுத்திரனை அழைப்போம், அவன் வருவான். ஏனென்றால் தர்மபுத்திரனுக்கு சூதாடுவதில் மிகுந்த விருப்பம். ஆனால் சூதாடுவதில் மிகவும் திறமை குறைந்தவன் தர்மபுத்திரன். உனக்கு சூதாட வராது, அதனால் துரியோதனா உன் சார்பில் நான் சூதாடுகிறேன். சூதாட்டத்தில் என்னை வெல்ல ஒருவரும் இல்லை என்று துரியோதனனுக்கு ஆலோசனை வழங்குகிறான். முடிவில் இந்த ஆலோசனை மூவராலும் ஏற்கப்பட்டு திருதராஷ்டிரனுக்கு சொல்லப்படுகிறது. திருதராஷ்டிரன், நான் தம்பி விதுரனை கேட்காமல் எந்த முடிவும் செய்ய மாட்டேன் என்று விதுரனை அழைத்து ஆலோசனை கேட்கிறார். விதுரர் சொல்கிறார், சூதாட்டம் என்பது குடியை நாசம் செய்யும், அதை செய்யவே வேண்டாம் என்கிறார். விதுரர் சொன்னதை திருதராஷ்டிரன் தன் மகனான துரியோதனனுக்கு சொல்கிறான். ஆனால் துரியோதனன் அதை ஏற்க மறுக்கிறான். பிள்ளை பாசத்தால் மகன் துன்பப்படுகிறானே என்று மகனின் ஆசைக்கு ஒப்புக்கொள்கிறார் திருதராஷ்டிரன். அதன் பிரகாரமே சபா மண்டபம் கட்டப்பட்டு தர்மபுத்திரருக்கு இந்திரபிரஸ்தத்தில் அழைப்பு விடுக்கப்படுகிறது. அதை விதுரரையே போய் சொல்ல சொல்கிறார்கள். அஸ்தினாபுரத்திலிருந்து இந்திரபிரஸ்தத்துக்கு விதுரன் சென்று தர்மபுத்திரனிடம் இதுபோல திருதராஷ்டிர மன்னன் தங்களை சூதாட அழைக்கிறார் என்று அறிவிக்கிறார். ஏற்கனவே தர்மபுத்திரன் எடுத்த முடிவினாலும் பெரியப்பா சொல்லை தட்டக்கூடாது என்பதாலும் சூதாட்டத்தில் தர்மபுத்திரனுக்கு ஆசை இருப்பதாலும் தர்மபுத்திரன் ஒப்புக்கொள்கிறான். அஸ்தினாபுரத்துக்கு பாண்டவர்கள் வருகிறார்கள். சூதாட்டத்தில் விளையாடுகிறார்கள். சூதாட்டத்தில் தர்மபுத்திரன் அனைத்தையும் இழக்கிறான். கடைசியில் வனவாசம் செல்ல வேண்டுமென்று முடிவாகி வனவாசமும் செல்கிறான். தர்மபுத்திரனை பீமன் கடுமையாக விமர்சனம் செய்கிறான், கோபித்து கொள்கிறான். ஆனால் மற்ற தம்பிமார்கள் பீமனை சமாதானம் செய்கிறார்கள். தர்மனும் பீமனை சமாதானம் செய்கிறார். பீமா, காலம் நமக்கு சாதகமாக இல்லை. நாம் ஒன்று நினைக்க வேறொன்று நடக்கிறது. ஒற்றுமையுடன் இல்லாவிட்டால் நாம் ஐவரும் மாண்டு விடுவோம். பொறுமையாக இரு என்று அனைவரும் சமாதானம் செய்ய பீமனும் சமாதானம் அடைகிறான். நாம் தனித்து இருந்தால் நமக்கு எப்போதும் ஆபத்து. அதனால் ஒன்றுபட்டே இருப்போம் என்று வனவாச காலம் முடியும் வரை பல சிரமங்களையும் தாண்டி ஒற்றுமையுடனே இருந்து செயல்படுகிறார்கள். பனிரெண்டு ஆண்டுகள் வனத்தில் பல சிரமங்களுக்கு இடையே வாழ்ந்து வந்தவர்கள் பதிமூணாவது ஆண்டை யாரும் அறியாமல் மறைமுகமாக இருந்து கழிக்க வேண்டும். அப்போது அர்ஜுனனின் ஆலோசனையின் பேரில் விராட தேசத்துக்கு அனைவரும் மாறு வேடத்தில் செல்கிறார்கள். அப்போது விராட தேசத்து அரசனின் மைத்துனனான கீசகன் திரௌபதிக்கு இம்சை கொடுக்கிறான். பீமன் அவனை யாரும் அறியாமல் வதம் செய்கிறான். இப்படி பல சிரமங்களுக்கு இடையில் ஒற்றுமையுடன் இருந்ததால் அவர்கள் உயிர் பிழைத்து தங்களுக்குண்டான பாதி ராஜ்யத்தை கேட்டார்கள். அதற்கு மற்ற அரசர்களையும் தூது அனுப்பினார்கள். முடிவில் கண்ணனையும் தூது அனுப்பினார்கள். சமாதானம் செல்லுபடி ஆகாதபடியால் போர் தொடுத்தார்கள். போரில் கௌரவர்கள் தோல்வியுற்று பாண்டவர்கள் வெற்றி பெற்றார்கள். கௌரவர்கள் ஏன் தோல்வியுற்றார்கள் என்றால் துரியோதனுடைய பொறாமை குணத்தாலும் சுயநலத்தாலும் தனது நூறு தம்பிகளையும் நண்பனான கர்ணனையும் மகா வீரர்களான பீஷ்மரையும் துரோணரையும் இன்னும் பல பேர்களையும் அழிவுக்கு கொண்டு சென்றது. பீஷ்மரும் விதுரரும் துரோணரும் திருதராஷ்டிரனும் சொன்னதை கேட்காமல் துரியோதனன் தன் இஷ்டத்துக்கு செயல்பட்டதால் இத்தனை மரணங்கள் நிகழ்ந்தன. துரியோதனனுக்கு வந்த சிரமங்கள் அனைத்தும் துரியோதனனாக உருவாக்கி கொண்டவை. அவன் உருவாக்கி கொண்ட சிரமங்களுக்கு மற்றவர்களின் ஒத்துழைப்பு மனதளவில் இருக்காது, பெயரளவில் தான் இருக்கும். துரியோதனனுடைய அதிகாரத்துக்கு பயந்தும் அவனிடம் தன்னுடைய தேவையை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டிய நிலை இருக்கிறதே என்றும் அவனுடன் கூட்டு சேர்ந்தவர்கள்தான் அதிகம்.
ஆனால் பஞ்சபாண்டவர்களுக்கு வந்த துயரம் அது தானாக வந்தது. தனது தம்பிகள் நால்வருடைய துணையும் மனைவியான திரௌபதியின் துணையுடன் விட்டு கொடுத்தும் பொறுமையுடனும் அனைவரும் ஒற்றுமையுடன் செயல்பட்டதால் சிரமங்களை கடந்து மற்றவர்களின் உண்மையான ஒத்துழைப்புடன் போரில் வெற்றி பெற்றார்கள். இழந்த நாட்டையும் திரும்ப பெற்றார்கள். இதில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், இன்றைக்கு நமக்கு வரக்கூடிய துன்பங்களுக்கு பெரும்பாலும் நாம் தான் காரணமாக இருக்கிறோம். பிடித்த உணவுகளை அளவு கடந்து உண்கிறோம், நோய் வருகிறது. அதற்கு நாம் நான் சரியான உணவைத்தான் உண்டேன், ஆனால் நோய் வந்துவிட்டது, இதற்கு நான் எப்படி பொறுப்பேற்க முடியும் என்று கூறுகிறோம். அதுபோல தான் விருப்பப்பட்ட விஷயம் மற்றவரை பாதிக்குமா பாதிக்காதா என்றெல்லாம் யோசிக்காமல் செயல்பட்டு மற்றவர் கோபத்திற்கும் வெறுப்புக்கும் ஆளாகி தான் மட்டும் மகிழ்ச்சியாக இருக்க விரும்புகிறோம். எப்படி மற்றவரின் ஒத்துழைப்பு நமக்கு கிடைக்கும்? வாழ்க்கையில் குடும்பத்தில் நாம் நன்மை தீமைகளை அறிந்து சரியாக நடந்து கொண்டால் நமக்கு தானாக வரக்கூடிய துன்பங்களுக்குண்டான வழிகளும் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். அதற்குண்டான தீர்வும் கிடைக்கும். அதில் வெற்றி பெறலாம். நாமே துன்பங்களை உருவாக்கி கொண்டு அதை ஒத்துக்கொண்டால் நமக்கு அவமானம் என்று தனக்கு வந்த துன்பத்தை நியாயப்படுத்தி மேலும் துன்பங்களை தேடிக்கொள்கிறோம். ஆகவே நன்மை தீமை அறிந்து செயல்பட்டால் துன்பத்திலிருந்து விடுபடுவதற்கு பாண்டவர்களுக்கு எவ்வாறு வழி கிடைத்ததோ அதுபோல நமக்கும் வழி கிடைக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நான் உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.